ஒரு பாட்டு ஒன்று படித்தாங்க ஒரு கன்வென்ஷனில், என்னை சுற்றிலும் இயேசு உண்டுன்னு ஒரு பாட்டு. எனக்கு அந்த பாட்டு நான் அன்றைக்கி தான் கேட்டேன். அப்போது நான் நினச்சேன், என்னை சுற்றிலும் இயேசு உண்டுன்னா இங்கே மேலெல்லாம் எப்படி இருந்தார் இயேசு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்போது அதுக்கான வசனங்களை நான் ஆராயும் பொழுது பாருங்கள், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எங்கே இருக்கிறார்? உயிர்த்தெழுந்த ஆண்டவர் எங்கே இருக்கார்? எல்லா அது சும்மா இப்போ நான் சொன்னனால எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்கிறீங்க. சரி, சரி, எல்லா இடத்துலையும் இருக்கிறார். பாருங்கள், வலது பக்கத்தில் இருக்கிறாராம். அது எங்கே இருக்குன்னா சங்கீதம் 16:8 இருக்குது. பலப்படுத்துவதற்காக எங்கே இருக்காராம்? வலது பக்கத்தில். இடது பக்கத்தில் இருக்காராம். இது யோபு 23:9, கிரியை செய்வதற்காக இருக்கலாம். அடுத்தது பாருங்கள், நமக்கு கீழே இருக்காராம். உபாகமம் 32:12, கழுகு போல, கழுகு தன் செட்டை அசைவாட்டி என்ன செய்யுது? அப்படி என்ன செய்யுது? பறக்க விட்டு என்ன செய்யுது? தூக்கிறதுல அதே தான் அந்த இது சொல்லியிருக்கு. அது நமக்கு முன்பாக இருக்கிறார். ஏசாயா 45:2, கோணல அளவில் செம்மைப்படுத்துவதற்காக அவர் என்ன செய்யார்? முன்னாலே போகிறார். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், பின்னால் போகிறாராம். மார்க் 1:7, நம்மை பாதுகாக்கிறதுக்காக பின்னாலே போகிறாராம். பாருங்கள், அப்போ நம்ம சுற்றி எப்போதும் ஆண்டவருடைய சமூகம் இருந்து கொண்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்குள்ளே எப்படி இருக்கார்? 1 கொரிந்தியர் 3:16 நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக நம்மோடு என்ன செய்கிறாராம்? இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்மோடு இருக்கிறார் உலகத்தின் முடிவு வரையும் சகல நாட்களிலும் நம்மோட கூட என்ன செய்கிறாரு? இருக்கிறார் சொல்லி பாட்டுக்கு. ஆகையினால அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நமக்கு துன்பத்தில் உதவி செய்வதற்கு நம்மோட கூட என்ன செய்கிறாரு? இருக்கார். கர்த்தர் எனக்காக யாவையும் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்காக ஆண்டவர் நம்மோடே கூட தான் என்ன செய்கிறாரு? இருக்கிறார். அதனால செத்து போயிட்டாரு அப்படின்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆகையினால நம்ம ஆண்டவருடைய சிலுவை வந்து நமக்கு ஒரு பெரிய ஜெயம், ஒரு வெற்றி, நம்முடைய பயத்தை போக்குறது, நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறது. ஆனபடினால நம்ம சிலுவையை குறித்து எப்போதும் என்ன செய்யணும்? யோசிக்கணும். இந்த எங்கள் மாமியார் சொல்வாங்க எப்போதும், சிலுவை போட்டு ஜெபம் பண்ணுங்க, சிலுவை போட்டு ஜெபம் பண்ணுங்க, சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. அதே மாதிரி பாருங்கள், சின்ன நான் அந்த தேரியில் சீனூரில் அப்போ தேரி தானே, வெள்ளை வெள்ளை தேரி, அதில் பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு 3:30 பிறகு பைபிள் கதையெல்லாம் அப்படி பைபிள் கதைன்னு சொல்லாமல் கதை மாதிரி அப்படி சொல்வேன். அப்போது நல்லா ஜெபம் பண்ணால், ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணால் எந்த வியாதினாலும் சரியாயிரும் அப்படி இப்படின்னு சொன்னேன். நான் ஒரு நாள் சரியான தலைவலியில் அப்படியே கண்ணெல்லாம் சோர்ந்துரு உட்காந்துருக்கேன். நம்ம பிள்ளைகள் ஒருத்தர் ஒன்றும் சொல்லலை. என் டீச்சர் என்ன செய்யுது, தலை வலிக்குதுப்பா ரொம்ப அப்படின்னு சொல்லி. இந்து பையன் ஜெயராமன் ஒரு பையன் எழும்பி வந்து என்கிட்ட, டீச்சர் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க டீச்சர், உடனே உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் சொல்கிறோம். பாருங்கள், அப்போது நம்ம பிள்ளைகள்கிட்ட சிலுவையை பற்றி நம்ம என்ன செய்யணும்? சொல்லி என்ன செய்யணும்? கொடுக்கணும். அப்போ சிலுவையை குறித்து நம்ம எந்த விதத்துலையும் வெக்கப்படவே கூடாது. யாருக்காவது சுகம் இல்லாமல் வந்தாங்கன்னு சொன்னாச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்? சிலுவை போட்டு என்ன செய்யணும்?
ஜெபம் பண்ணணும். முந்தி நாங்கள் இருக்கும்போது இந்த பக்கங்களில் உள்ள ஆட்கள்லாம் வருவாங்க, இந்த மாதிரி முழு தைச்சவங்கெல்லாம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியவே செய்யாது. எங்கள் மாமியார் தான் சொல்லி தந்தாங்க. அப்போது சிலுவை போட்டு ஜெபம் பண்ணணுங்கிறது தெரியும். சில காரியங்களை சொல்லி தந்து இந்த மாதிரி ஜெபம் பண்ணு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க, சொல்லி தந்தாங்க. ஸ்கூலுக்கும் சமயத்தில் வந்துடுவாங்க, அங்கெல்லாம் முள் கிடக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்கும். முள்ளுக்காக ஜெபம் பண்ணி நம்ம அனுப்பினோன்னா அந்த முள்ளை உருவி உள்ள உள்ள நீள முள்ளை உருவிட்டு என்ன செய்வாங்க, இது உள்ளே இருந்து வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், ஆண்டவருடைய காரியங்கள் ரொம்ப அற்புதமாக நம்ம ஒரு எந்த விதத்துலையும் தகுதி இல்லாத நம்ம பயன்படுத்துறதுக்கு அவர் போதுமானவராக என்ன செய்கிறாரு, இருக்கார். சிலுவையை குறித்து நம்ம எந்த விதத்துலையும் என்ன செய்யக்கூடாது, வெட்கப்படவே கூடாது. ஆண்டவருக்காக நம்ம இருக்கணும்னு சொன்னால் சிலுவையிலே நமக்காக மரித்த தேவனை நாம் என்ன செய்யணும், எப்போதும் தூக்கி உயர்த்தி என்ன செய்யணும் இருக்கணும். யார் எப்படி நினைச்சாலும் நம்ம சிலுவையை குறித்து ஒரு நாள் வெட்கப்படவே கூடாது. ஆண்டவர் நமக்காக எல்லா காரியங்களும் செய்து முடித்து வச்சுட்டு போயிட்டார். இனி அதை அனுபவிக்க வேண்டியது, அதை மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. எந்த விதத்துலையும் நாம் என்ன செய்யக்கூடாது, வெட்கப்படவே கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்ம என்ன செய்யணும், சொல்லி கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும். நாம் வந்து சின்ன பிள்ளையில எங்கேயாவது போனால் ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சிலுவை போட்டுக்க, சிலுவை போட்டுக்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் பிள்ளைகள் பாருங்கள், இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைகள் என்ன செய்யுது, ஜெபம் பண்ணி தானே செய்கிறாங்க, போகிறாங்க. சிலுவை வந்து சிலுவை அது மாதிரி சிலுவை அது மாதிரி எங்கள் அப்பா யார் போனாலும், எங்கள் ரோஸ் அப்பா யார் போனாலும் சிலுவை என்ன செய்வாங்க, போடுவாங்க. கடைசி நேரத்தில் ஆஸ்பத்திரியில் பெல் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்துருக்கு, வர நேர்ஸுமாருக்கெல்லாம் சிலுவை போட்டு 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 என்ன செய்தாங்களாம், அனுப்புனாங்களாம். அவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷம். அந்த தாத்தா எங்களுக்கெல்லாம் நாங்கள் மாத்திரை கொடுக்க போகிறோம், எங்களுக்கு சிலுவை என்ன செய்தாங்க, போட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ சிலுவையில் ஒரு ஆசீர்வாதம் நமக்கு என்ன செய்யுது. ஆகையினால யாருக்குனாலும் சரிதான், சும்மா சிலுவையை போட்டு என்ன செய்யுங்க, விட்டுருங்க. ஆண்டவர் கையில் பொறுப்பை என்ன செய்யணும், கொடுத்துருங்க. ஆண்டவர் பார்த்துக்குவார். அதனால் சிலுவையை குறித்து இல்லாமல் வேறு என்று குறித்து நம்ம என்ன செய்யக்கூடாது, மேன்மை பாராட்டவே கூடாது. சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டும் நம்ம என்ன செய்யணும், எதே அவருடைய நாமத்தை குறித்து தான் நம்ம என்ன செய்யணும், மேன்மை பாராட்டணும்.